தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் பாஜக வேட்பாளர் tamilisai soundararajan வேட்பு மனு தாக்கல் செய்தார். நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்த வேட்பாளர்கள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்து வருகின்றனர். அதிலும் சென்னையில் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் நட்சத்திர வேட்பாளர்கள் போட்டியிடும் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் போட்டிக்கு போட்டியிடும் வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்வதாக அறிவித்திருந்தனர். அதன்படி தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடும் பாஜக வேட்பாளர் tamilisai soundararajan அவர்கள் இன்று காலை 12:55 மணி அளவில் அடையார் மண்டலம் 13 அலுவலகத்தில் உள்ள மண்டல தேர்தல் அதிகாரி அமித் இ ஆ பா அவர்களிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார்.